இப்போ இவங்களுக்கு ஏன் திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல பிரச்சனை வந்தது அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம், இப்போ லக்னாதிபதி ஜென்ம நட்சத்திராதிபதி இவங்க என்ன சொல்றாங்க, இரண்டாவது திருமணம் அப்படிங்கிறாங்க. அதை தாண்டி இன்னொரு விஷயம், இந்த 12 குடையவன் சந்திரன் அவன் போய் இந்த 6ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கான். இது வந்து ஜோதிட விதிப்படி 12 குடையவன் 6ல போய் உட்காரும்போது அவங்களுக்கு திருமண அமைப்பு அப்படிங்கிறதே கிடையாது. சரியா? இது ஒரு ரூல் ஜோதிடத்துல. ஆனாலும் இவங்களுக்கு திருமணம் ஆயிருக்கு. சரியா? இது ஒரு ரூல். இதை தாண்டியும் அவங்களுக்கு திருமணம் ஆயிருக்கு. அதே மாதிரி 7 குடையவன் சனி, இந்த லக்னத்திற்கு 7 குடையவன் அப்படிங்கிறவர் கணவர், இவர் சனி பகவான். இவர் போய் இந்த லக்னத்துக்கு 12ல உட்காந்துட்டார். அப்போ 12 அப்படிங்கிறது என்ன? பிரிவு, முறிவு, விட்டு போறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் 12. அப்போ இந்த கணவன் சொல்லக்கூடியவர் போய் 12ஆம் இடத்துல உட்காரும் போது இது வந்து கண்டிப்பாக இவர்களுக்கு ஒரு பிரிவை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தீர்மானம் பண்ண ஒரு விஷயம்.